இது Political Podimas. தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கரூர் சம்பவத்திற்காக புரட்சியை உண்டாக்க வேண்டும் என எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டு கொஞ்ச நேரத்திலேயே நீக்கிவிட்டார். எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்ஸ் தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ, அதேபோல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும் என சொன்னார். இந்தியாவை சுற்றியிருக்கும் இலங்கை, வங்காளதேசம், நேபாளம் ஆகிய நாடுகளில் அடுத்தடுத்து புரட்சிகள் வெடித்தன. அதனை மையமாக வைத்துத்தான் ஆதவ் அர்ஜுனா பதிவிட்டிருந்தார். விலைவாசி உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் பற்றாக்குறை, அரசின் தவறான பொருளாதார நிர்வாகம் ஆகியவைதான் இலங்கையில் ராஜபக்சே ஆட்சிக்கு எதிரான புரட்சியாக வெடித்தது. சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு ரத்து, அரசின் சர்வாதிகார போக்கு, பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான எதிர்ப்பு வங்காளதேசத்தில் கோபம் கொந்தளிக்க காரணம். வேலை வாய்ப்பு, சமூக ஊடகங்களுக்கு தடை, நிலையற்ற ஆட்சி, ஊழல் ஆகியவற்றால் நேபாளத்தில் புரட்சி வெடித்தது. இந்த மூன்று நாடுகளிலும் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளால் புரட்சி நிகழ்ந்தது. கரூரில் விஜய் பரப்புரையில் 41 பேர் நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார்கள். ஒரு கட்சியின் செயல்பாட்டால் இறந்தவர்கள் நிகழ்வை வைத்து புரட்சி வெடிக்கும் என்பது எல்லாம் கொஞ்சம் ஓவர்தான். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வை கூட புரிந்து கொள்ள தெரியாமல் எப்படி அரசியலுக்கு வருகிறார்கள்? அடிப்படை அரசியல் கூட தெரியாதவர்கள் ஆட்சிக்கு வருவது பேராபத்து.